Hi students, இன்னைக்கு நம்ம கூட சேலஞ்சுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் பர்வீன் வந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கான டாபிக் வந்து குடி தலைமையிலிருந்து பேரரசு வரை, from chiefdom to the empire வந்து இன்னைக்கு அவங்ககிட்ட வந்து கேட்க போறோம். அதை பத்தி ஒரு அவுட்லைன் வந்து அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கலாம். Okay, good morning.
Morning.
அதை பத்தி ஒரு அவுட்லைன் வந்து எங்களுக்கு.
நம்மளுடைய லெசன் நேம் வந்து ஃப்ரம் சீப்டம்ஸ் டு எம்பையர்ஸ். எப்படி ஒரு ஒரு சிறிய ராஜ்யமா இருந்தது வந்து ஒரு எப்படி ஒரு பே பேரரசா மாறுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த லெசன்ல வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு மகா ஜனபடாஸ் ஜனபடாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரு சிறிய அஹ், ராஜ்யம் வந்து முன்னாடி வந்து இருந்தது. இவங்க எல்லாரும் ஒரு ட்ரைபல் பீப்புள் தான். சிக்ஸ்டீன் மகாஜனபடாஸ் வந்து அந்த காலத்துல வந்து இருந்தது. ஃபர்ஸ்ட் நாமேடிக் பீப்புளா தான் இருந்தாங்க. அப்புறமா கொஞ்சம் அந்த அயனுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்னாலையும் ட்ரேட்னாலையும் அக்ரிகல்ச்சர்னாலையுமே ஆஹ் அப்படியே ஆஹ் அவங்களுடைய வளர்ச்சி வந்து ஆஹ் இரு- வளர்ந்துட்டு வராங்க. அதுல ஒருத்தங்க தான் யார் அப்படின்னா மகதா. மகதா அப்படிங்கிற அந்த ஒரு மகாஜனபடா வந்து எப்படி ஒரு மௌரிய பேரரசா மாறுது அப்படிங்கிறது, இப்ப என்னென்ன அரசர்கள் அதுல வாராங்க, அப்புறம் அசோகா, அதுல மௌரிய பேரரசுல முக்கியமான கிங்கான அசோகாவை பத்தி, அப்புறம் அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் என்னெல்லாம், அப்புறம் அவங்க ஏன் எதனால வந்து டிக்ளைன் ஆனாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த லெசன்ல பார்ப்போம்.
ஆ ஓகே. ஜனபதாஸ் மகா ஜனபதாஸ் வந்து குறிப்பிட்டு சொன்னீங்க. அது நிறைய பேரரசுகளும் வந்து உள்ள வரப்போகுது. சின்ன சின்ன அரசுகள் பேரரசுகளா வந்து உருவாக வந்து போகுது. இதுல வந்து மகதம் எழுச்சி பெற்றதுக்கான காரணங்களும் சொல்லுங்க. ஜன ஜனபதாஸ் மகா ஜனபதாஸ் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஜனபடாஸ் அப்படிங்கிறவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ட்ரைபல் பீப்புள் தான். அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், எப்படி நம்ம வந்து ஆஹ் ஆஹ் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற எதுவுமே தெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லாம ஃபர்ஸ்ட் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க இந்த ஜ ஜனபடாஸ் மகா ஜனபடாஸ் எல்லாம் வாழ்ந்தது வந்து கேஞ்சடிக் வேலி பக்கம். ஸோ கேஞ்சடிக் வேலி அப்படிங்கிறது Indus river, Ganga river, Brahmaputra river அந்த ஆஹ் நதிகளுடைய அலூவியல் டெபாசிட்ஸால ஃபார்ம் ஆன ஒரு பிளேஸ் தான் என்னன்னா இந்த கேஞ்சடிக் வேலி அப்படிங்கிறது. ஸோ அந்த லேண்ட் எல்லாமே எப்படி இருக்கும்னா ரொம்ப ஃபர்டைல் லேண்டா வந்து இருக்கும். அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப ஒரு உகந்த ஒரு இடமா வந்து அது இருந்தது. ஸோ இவங்க அதை வந்து அந்த சிக்ஸ்டீன் சிக்ஸ்த் செஞ்சுரி டைம்ல அந்த நிலத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அக்ரிகல்ச்சர்ல நல்லா வளர்ந்தாங்க. அயன் அங்கே யூசேஜ் நிறைய இருந்தது. அயன் மூலமா நிறைய கிராஃப்டிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை வச்சு நிறைய ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்களுக்கு இன்கம் கிடைக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபாரஸ்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபாரஸ்ட்ல இருந்து டிம்பரு அந்த மாதிரி. அப்புறம் ஆர்மியில கொஞ்சம் கொஞ்சமா பலம் வந்து அவங்களுக்கு கூடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ எதுவுமே தெரியாம இருந்தவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா அவங்க வந்து வளர்ச்சி அடைகிறாங்க. ஸோ ஒரு சிக்ஸ்டீன் மகா ஜனபடாஸை வந்து அவங்க வந்து சொல்றாங்க.
குரு, பாஞ்சாலம், அங்கா, மகதா, வஜி, மல்லா, காசி, கோசலா, அவந்தி, சேடி, வத்சா, மக்ஷா, அசாகா, சுரசேனா, காந்தாரா, கம்போஜா அப்படின்னு சொல்லி ஒரு சிக்ஸ்டீன் மகாஜனபடாஸ் வந்து உண்டு. அதுல ஒண்ணுதான் யார் அப்படின்னா மகதா. மகதா அப்படிங்கிறது பீகார் ரீஜன் அந்த பக்க பகுதியை வந்து சேர்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆறாங்க. இவங்க நல்லா டெவலப் ஆறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க இந்த கேஞ்சடிக் பிளேனுடைய லோயஸ்ட் ரீஜன்ல வந்து இவங்க இருக்கிறாங்க. அந்த பீகார் சைடுங்கிறது லோயஸ்ட் ரீஜன். ஸோ அக்ரிகல்ச்சர் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து நல்லா முன்னேறிட்டு வராங்க.
இவங்க பீரியட்ல வந்து என்னென்ன டைனஸ்டிஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சு அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ மகதா ஃபார்ம் பீரியட்ல வந்து நாலு டைனாசிட்டி. ஒன்று வந்து Haryanka, second one Shishunaga, third one Nanda, fourth one வந்து Mauryan dynasty. First Haryanka dynasty. Haryanka டைனாசிட்டியோடைய founder வந்து பிம்பிசாரா. பிம்பிசாரா தான் ராஜகிரிஹாவை வந்து கேபிட்டலா வச்சு அவர் வந்து ரூல் பண்ணிட்டு வந்தாரு. அவருடைய டெரிட்டரியை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணார் அப்படின்னா மேரேஜ் அலையன்சஸ் மூலமாவும் வார்ஸ் மூலமாவும் தான் எக்ஸ்பேண்ட் பண்ணாரு. ஆஹ் அவருக்கு அப்புறம் வந்தவர் யார் அப்படின்னா அஜரசத்ரு. ஆஹ் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஃபர்ஸ்ட் புத்திஸ்ட் கவுன்சில வந்து ஆஹ் ராஜகிரிகால அவர் தான் வந்து ஃபார்ம் ஃபார்ம் பண்ணாரு.
ம்.
உம் அவருடைய பையன் வந்து உதயன். அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா ராஜகிரிகா கேபிட்டலா இருந்ததை வந்து பாட்டாளிபுத்ராவுக்கு வந்து மாத்துறாரு.
ம். ம்.
ஆஹ் அவரு அந்த ஹரியங்கா டைனாசிட்டியில வந்து நாகா தசாக் அப்படிங்கிற ஒரு கடைசி ஒரு கிங் வந்து வருவாங்க.
ம்.
அவங்க வந்து அவங்களுக்கு அப்புறம் வந்து ரொம்ப வீக் சக்சஸாஸா தான் இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மினிஸ்டர்ஸ் இதுலயே அரசவையிலேயே ஒருத்தவங்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க அடுத்த அரசரா.
ம்.
அவங்க தான் யார் அப்படின்னா சிசுநாகா. ஸோ அங்கிருந்து சிசுநாகா டைனாசிட்டி வந்து ஃபார்ம் ஆகுது. சிசுநாகா டைனாசிட்டி அவர் அவருக்கு அப்புறம் வந்தவர் வந்து அவருடைய பையன் வந்து காலசோகா, காக்கவர்ணா அப்படின்னு இன்னொரு பேரும் அவருக்கு உண்டு. அவர் தான் என்ன பண்ணாருன்னா செகண்ட் புத்திஸ்ட் கவுன்சில வைஷாலியில வந்து ஃபார்ம் பண்ணாரு.
ம்.
அப்புறம் அவருக்கு அடுத்து வந்தவங்க ஆஹ் ஆட்சி பண்ணிட்டு வராங்க நந்தா டைனாசிட்டி. நந்தா டைனாசிட்டியில வந்து அவங்களுக்கு அந்த மகாபத்மநந்தா அப்படிங்கிற அந்த கிங்குக்கு வந்து எட்டு மகன்கள் வந்து உண்டு. எட்டு அர மகன்களுமே ஆஹ் ஆட்சி புரிந்தாங்க. அதுல கடைசி கிங்கு தான் யார் அப்படின்னா தனநந்தா. தனநந்தா பீரியட்ல வந்து அவர் ஆஹ் ரொம்ப ஒரு அந்த டைம்ல வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆர்மி வந்து அவங்க வந்து வச்சிருந்தாங்க. ஆஹ் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படைன்னு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படை வந்து தனநந்தா பீரியட்ல வந்து இருந்தது.
ம்.
அந்த டைம்ல தான் அலெக்சாண்டர் வந்து உள்ள வர ஆரம்பிப்பாரு. ஆல்ரெடி அவர் வந்து ஒரு போர்ல வந்து ஆல்ரெடி ஃபைட் பண்ணிட்டு பஞ்சாப் ரீஜனை கேப்சர் பண்ணியிருப்பாரு. அதுக்கடுத்து இந்த கேஞ்சடிக் வேலிக்குள்ள வர பார்க்கும்போதுதான் அந்த பக்கம் வந்து தனநந்தா இருப்பாரு.
ம்.
தனநந்தாவை பார்த்த உடனே, அவங்களுடைய ஆர்மியை பார்த்த உடனே இவங்க வந்து கொஞ்சம் பின்வாங்கிடுவாங்க.
ம்.
ஸோ அலெக்சாண்டர் நம்ம இந்தியாக்குள்ள வராமே போயிடுவாரு. ஸோ அவரை அவர் ஆக்சுவலா அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான கிங் அலெக்சாண்டர் அப்படிங்கிறவங்க. அவங்களையே ஓட வச்சதுனால அந்த டைம்ல யூத்தா இருந்த சந்திரகுப்தா அப்படிங்க மௌரியா அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆயிருது, அலெக்சாண்டரையே ஓட வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அப்பந்தான் என்ன பண்றாரு அப்படின்னா தனநந்தாவுக்கு எதிராக சந்திரகுப்த மௌரியா வந்து போர் புரிகிறாரு. அவரை வென்று அங்க இருந்துதான் மௌரியன் பேரரசு, மௌரியன் டைனாஸ்டி வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. அப்ப சந்திரகுப்தா மௌரியா வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த டைம்ல வந்து அவருக்கு ஒரு பெரிய அந்த நாட்டுல வந்து பெரிய பஞ்சம் வந்து ஏற்படுது. அப்போ ஆஹ் பத்ரபாகு அப்படிங்கிற ஒரு ஜெயின் மாங்க் வந்து அவரை வந்து கர்நாடகாவுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு, நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவர் வந்து ஜெயின் துறவியா வந்து கடைசி வாழ்ந்து இறந்து போறாரு. சந்திரகுப்த மௌரியா சந்திரகுப்த மௌரியாவுடைய பையன் தான் யாரு அப்படின்னா பிந்துசாரா. பிந்துசாராவுக்கு அடுத்து வந்தவங்க தான் அசோகா. அசோகா வந்து மௌரியன் டைனாசிட்டிலேயே ஒரு ஃபேமஸான ஒரு அரசரு, வீரமிக்க ஒரு அரசராகவும் இருந்தாரு. இவர் வந்து என்ன பண்ணாருன்னா கலிங்கத்துக்கு எதிராக போர் புரியும் போது ஆஹ் அதுல வெஞ்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு அந்த போர் மீது உண்டான அந்த பற்று வந்து கம்மியாகுது. ஏன்னா அந்த இரத்த கரைகளை பார்த்ததும் மனித உயிர்கள் வந்து நிறைய சாகிறத பார்த்ததும் இல்லை இதுக்கப்புறம் நம்ம வந்து போர் புரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி தர்மத்தை வந்து பின்பற்றுறாரு. சோ அதுல இருந்துதான் சந்த அசோகாவா இருந்தவர் வந்து தம்ம அசோகாவா வந்து மாறுதாரு. நிறைய தர்ம யாத்ராஸ் வந்து மேற்கொள்ளுதாரு. புத்திசம்க்கு மாறினோடனே ஆஹ் புத்தர் எப்படி ஒரு சில கொள்கைகளை வந்து பின்பற்றினாரோ அதே மாதிரி இவரும் பின்பற்ற ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் தானம், தர்மம், ஆஹ் பெரியவங்களை மதிக்கணும், ரெஸ்பெக்ட், அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்றாரு. அதை ஃபாலோ பண்ணது மட்டும் இல்லாம அதை எழுதியும் வைக்கிறாரு. பில்லர்ஸ்ல எழுதி வைக்கிறாரு, ராக்ஸ்ல எழுதி வைக்கிறாரு. ஆஹ் அவருடைய ராக் எடிக்ஸ்ல தேர்ட்டீன்த் ராக் எடிக்ட்ல வந்து கலிங்கத்தின் கலிங்கா வார் பத்தி வந்து சொல்லியிருப்பாரு, எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாரு. தர்ம யா தர்மத்தை பத்தி வந்து பில்லர் எடிக்ட் டூல வந்து அவர் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இவரு புத்திசமா ப்ரீச் பண்ணது மட்டும் இல்லாம இவருடைய பையங்களையுமே ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சாரு. நிறைய இடங்களுக்கு போக வைக்கிறாரு, மிஷினரிஸ் கிரியேட் பண்றாரு புத்திசம வந்து பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியே. ஃபர்ஸ்ட் புத்திஸ்ட் கவுன்சில வந்து அஜாதசத்ரு ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. செகண்ட் புத்திஸ்ட் கவுன்சில வந்து காலசோகா ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதுக்கு அடுத்ததா தேர்டா புத்திஸ்ட் கவுன்சில ஃபார்ம் பண்ணவர் வந்து அசோகா.
ஆ. இந்த அசோகரோட வீழ்ச்சிக்கு என்னென்ன காரணமா இருக்கு?
ஃபர்ஸ்ட் அசோகா இந்த தம்ம தம்மசோகாவா மாறினதுதான் வந்து வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கணும் இருக்கணும்.
ம்.
ஏன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங் கிங்கா இருந்தவர் புத்திசம ஃபாலோ பண்ணதுனால போரை வந்து கைவிடுதாரு, சண்டைகளை கைவிடுதாரு.
ம்.
அப்படிங்கும்போது அவருடைய ஆட்சி ரொம்ப வீக் ஆயிடுது. மற்ற ஃபாரின் இன்வேஷன்ஸ் வர்றதுக்கும் ரொம்ப ஒரு காரணமா ஆகுது. அவங்க ஈஸியா வந்து வின் பண்ணி ஈஸியா வின் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஆ ஓகே. இவங்க பீரியட்ல வந்து விலங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா?
ஆமா, கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து நிறைய பில்லர்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது எல்லாமே எப்படி அப்படின்னா ஆஹ் சிங்கத்தினுடைய தலை, யானையுடைய தலை, புல்ஸ் அந்த மாதிரியான அனிமல்ஸோடைய உருவங்களை வந்து வச்சு பில்லர்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம்
அதுல ஒரு பில்லர் தான் நம்ம டெல்லியில சார்நாத்ல இருக்கக்கூடிய நம்ம அசோகா பில்லர்னு சொல்றோம்.
ம்
அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம
பார்க்கக்கூடியது. ஓகே. இந்த நேச்சர் என்விரான்மெண்ட்டோட என்விரான்மெண்ட்டுக்கெல்லாம் இவங்களோட இது கொள்கை முக்கியத்துவம் கொடுத்துருக்கா?
ஆமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஆ
ஆஹ் அப்புறம் இந்த மாதிரி பில்லர்ஸ்லயுமே ஆஹ் விலங்குகளுடைய இதை கொடுத்ததுனால அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே. பர்டிகுலராக இவங்க பீரியட்ல வந்து எதுவும் கலை கட்டிடக்கலை பத்தி சொல்லப்பட்டிருக்கா மௌரியா பேரரசுல வந்து?
ஸ்டூபாஸ் வந்து இருந்திருக்கு.
ஆ
ஆஹ் புத்தி புத்தாவோட ரிலிக்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஸ்டூபாஸ்ன்னு வந்து கட்டியிருக்காங்க.
ஆ
ஆஹ் ராக் கேவ் எடிக்ஸ்ன்னு நிறைய இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
ஆமா,
இவங்க பீரியட்ல வந்து மொழி வந்து என்ன மொழி வந்து பயன்படுத்திருக்காங்க? மக்கள் பேசக்கூடிய மொழி இல்லாட்டா இவங்க ஆட்சியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய மொழி, ரூலர்ஸ் வந்து பேசக்கூடிய மொழியா என்ன மொழி வந்து
பிராகிருத மொழி தான் இருந்திருக்கு. ஆனா அசோகாவுடைய எடிக்ஸ் எல்லாத்துலயுமே பிராமி அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஆனா பிராகிருத் மொழி தான் இருக்கு.
பிராகிருத மொழி தான் இருக்கு. இவங்க பீரியட்ல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எப்படி இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, இவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சென்ட்ரலைஸ்டு அட்மினிஸ்ட்ரேஷன் தான். இங்க கிங்குக்கு தான் எல்லா அதிகாரமுமே கொடுத்துருக்காங்க. அவர் சொல்றதுதான் எல்லாமே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அங்க அந்த டைம்லயுமே கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து இருந்திருக்காங்க. ஆஹ் அவங்கள வந்து மந்திரி பரிஷத்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஆஹ் ஒரு முக்கியமான அஃபீஷியல்ஸுமே இருந்திருக்காங்க. புரோஹித் அப்படிங்கிற ஒரு பேர்ல, சேனபதி, அப்புறம் மகாமந்திரி, யுவராஜா அப்படிங்கிறதுலயும் முக்கியமான அஃபீஷியல்ஸ் வந்து இருந்திருக்காங்க. இவங்களுடைய ரெவன்யூ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பாலி பாகா அப்படிங்கிற லேண்ட் டேக்ஸை வந்து வசூலிச்சிருக்கிறாங்க. One by six of the agriculture ப்ரொடக்ஷனை வந்து நம்ம கவர்மெண்ட்க்கு வந்து கொடுக்குற மாதிரி இருந்திருக்கு.
கொடுக்குற மாதிரி இருந்திருக்கு. இவங்களோட முக்கியமான ஆதாரமா ரிசோர்சஸ் வந்து என்னதான் இருந்திருக்கு? விவசாயமா பார்க்க பார்த்துருக்காங்களா இல்லை எதை வச்சிருக்காங்க? அவங்களோட ஆதாரமான தொழில் வந்து அந்த பீரியட்ல மக்கள் பயன்படுத்திய தொழில் வந்து என்னது?
தொழில் தொழில் அக்ரிகல்ச்சர் தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்கும்.
ம்
நிறைய ட்ரேட் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல வந்து.
அந்த காலத்துல ட்ரேட் அதிகமா பண்ணியிருக்காங்க.
ஆமா, காட்டன் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்புறம் ஸ்பைசஸ் நிறைய பண்ணியிருக்காங்க.
ஆ
எலிஃபென்டோடைய டஸ்க் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஓகே, வெரி குட். சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு very good. Thank you.
Thank you.